என் அன்பு தங்கமே, சரியாக செவ்வாய் கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். அதுவும் ஆவணி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் கிழமையினுடைய இரவில் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று நான் சொல்கின்ற இவர் மூலமாக வந்து உன்னை சேரப்போகின்றது. என் பிள்ளையே, இவரின் உதவி உனக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது. இத்தனை காலமும் இவரினுடைய உதவி கிடைத்து விட்டால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்று நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம். யாரிடத்தில் சென்று என்ன உதவியை கேட்பது என்று என் பிள்ளைக்கு சரியாக தெரியவில்லை. ஏனென்றால் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து விட்டது. எவரிடத்தில் சென்று உதவி கேட்டாலும் அவமானப்படுத்தப்பட்டாய். நம் முன்னால் உதவி செய்வது போல சொல்லிவிட்டு அதன் பிறகு உதவிகளை செய்யாமல் மற்றவர்களிடம் உன்னை பற்றி சொல்லி கேலியும் கிண்டலும் அல்லவா இவர்கள் அடித்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டுமா என்று சொல்லி உன்னை பற்றி இவர்கள் பேசிய விஷயங்கள் எல்லாமுமே என் பிள்ளை உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் யோசித்து பார்த்தால் உன் அம்மா எனக்கே அத்தனை கோபம் வந்து விடுகின்றது. இப்படியெல்லாம் ஒருவருக்கு செய்யக்கூடிய மனது இருக்கிறது என்றால் இவர்கள் எல்லாம் உண்மையில் இங்கு வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதுதான் உண்மை. நமக்கு இதுபோல நடந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? முதலில் இந்த எண்ணம் அவர்களுக்குள் வந்திருக்க வேண்டும். தனக்கென்றால் ஐயோ அம்மா என்று கதறுவதும், அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை தரமாக கொடுக்க நினைப்பதும் இவர்களினுடைய மனநிலையாக இருக்கிறது என்றால் இவர்கள் இந்த வராகியினுடைய பார்வையிலிருந்து ஒரு நாளும் தப்பித்து விட முடியாது. உன் தாயானவள் நான் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு உதவியை செய்ய ஒருவர் முன் வந்திருக்கிறார். என் பிள்ளையே, இவரை கண்டவுடன் அம்மா எனக்கே அத்தனை ஆச்சரியமாக இருந்தது. என் பிள்ளையாகிய உனக்கு இவர்கள் உதவி செய்ய முன் வந்ததற்கு என்ன காரணம் என்று தெரிந்த பொழுதுதான் இந்த வராகி ஆச்சரியம் கொண்டேன்.
என் பிள்ளையே, இவருக்கும் உனக்கும் நெடுங்கால பந்தம் இருக்கின்றது. உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர். இவர் உன் மீது நான் வைத்திருப்பது போலவே அன்பு வைத்திருக்கின்றார். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஏனென்றால் இவருக்கு நீ செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர் மனதில் அந்த அளவிற்கு நீங்காத இடத்தை பிடித்திருக்கின்றது. அப்படி அது யாராக இருக்க முடியும்? இது யார் என்ற எண்ணம் இப்பொழுது உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் இப்பொழுது உனக்கே வந்துவிட்டது. நான் யார் என்று சொல்வதற்கு முன்பாக என் பிள்ளையிடம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இன்று எல்லோரும் உன்னை காயப்படுத்தினார்கள், வேதனைப்படுத்தினார்கள் என்பதற்காக ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருவது ஒவ்வொன்றும் அத்தனை மனநிறைவான விஷயங்கள். உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் கொட்டி கொட்டி கொடுத்திருக்கின்றது இந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து எதையும் நீ இழந்துவிட நினைக்காதே. உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் நீ எப்பொழுதுமே முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு தீமைகள் வருகிறது என்றால் சட்டென்று நீ அசந்து போய்விடக் கூடாது. உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும், உன் வாழ்க்கையை இதிலிருந்து மீட்டெடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் என் பிள்ளை ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அப்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்படாமல், எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை கண்டு நீ வேதனைப்படாமல், இனி எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். வராகியின் அன்பு மட்டுமல்ல, இன்னொருவரின் அன்பும் உனக்கு கிடைத்து விட்டது எனும் பொழுது என் பிள்ளை நீ இன்னமும் அதிகப்படியான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். என் குழந்தையே, சுற்றி இருந்து நூறு பேர் உனக்கு கெடுதல் செய்தாலும் அதில் ஒருவராவது உனக்கு நன்மையை செய்ய நிச்சயமாக காத்து கொண்டிருப்பார். அந்த ஒருவரை நீ உன் வாழ்க்கையில் நிறைவாக வைத்துக்கொள். மற்றவர்களை எல்லாம் விட்டுவிட்டு இவர்களின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்து. கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களின் மீது கவனத்தை வைத்து வாழ்க்கையில் வருகின்ற சந்தோஷங்களை தொலைத்து விடாதே. என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு புறம் இருந்துவிட்டு போகட்டும். இந்த வாழ்க்கையில் நீ பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் இனிமேல் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்பொழுது உனக்கு உதவி செய்ய வரப்போவது யார் என்று உன் அம்மா சொல்கின்றேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, நாளைய விடியலானது வளர்பிறை அஷ்டமியினுடைய விடியல். இந்த வளர்பிறை அஷ்டமியின் விடியலில் நீ இத்தனை நாளும் யாருக்கு பூஜைகளை செய்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். யாருக்கு வேண்டுதலை வைத்து யார் முன்னால் நின்று என் பிள்ளை உனக்கான விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிகளை செய்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். அவரேதான் கால பைரவர் உனக்கு உதவியை செய்ய வருகின்றார். என் பிள்ளையே, அவரினுடைய அன்பு எத்தனை சுலபமானாலும் யாருக்கும் கிடைக்காது. அவருக்கு எத்தனை வேண்டுதல் வைத்து அவர் முன்னால் நீ எத்தனை பரிகாரங்களை செய்தாலும் சட்டென்று அவரின் பார்வை திரும்பி விடாது. ஆனால் ஒரு முறை அவரின் பார்வை உன் மீது பட்டு விட்டது என்றால் காலத்திற்கும் அவரின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது அப்படித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கானதாக நடக்கப் போகின்றது. வரப்போகின்ற ஒவ்வொரு நாளும் உனக்கானதாக இருக்கப் போகின்றது. அத்தனை சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இருக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற எல்லாமும் உன் வசமாக மாறப்போகின்றது. இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். இவரின் அன்பு கிடைப்பது என்ன அத்தனை சுலபமான காரியமா? அது உனக்கு கிடைக்கப் போகிறது எனும் பொழுது இந்த அம்மாவிற்கு அத்தனை மகிழ்ச்சி. உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகளை செய்ய இவர் தயாராக இருக்கின்றார். இந்த நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு காலகட்டத்திலும் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நீ தொலைத்து விடாதே. எல்லாமும் உன் வசமாக மாறப்போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எவரிடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்க வேண்டுமோ அவரிடத்திலிருந்தே உனக்கான உதவி கிடைக்க தயாராக இருக்கின்றது எனும் பொழுது என் பிள்ளை இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ அனுபவிக்க நினைக்காதே. எல்லா சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி எந்த நேரத்திலும் இந்த வராகி உனக்கு துணை இருக்கிறாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. அம்மாவுக்கு தெரிந்த நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். அதனால் நாளை கால பைரவரை வணங்கு. என் பிள்ளையை, அவர் உனக்கு ஓடோடி வந்து உதவிகளை செய்வார். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு செய்து கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ உணர வேண்டும். தெய்வத்தை நம்பி இருக்கின்றாய், நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விடியலும் அற்புதமான சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதுபோலத்தான் நாளைய விடியலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று இரவை மனமகிழ்ச்சியோடு கடந்து வா. கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக கடந்து வந்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக உனக்கான வாழ்க்கை உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையின் சந்தோஷத்தை நான் தெளிவாக உணர்ந்து விட்டேன். அதனால் அதை உனக்கு கொடுக்காமல் இந்த வராகி நிச்சயமாக எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.